Puthuyugam நேயர்களுக்கு வணக்கம். இந்த அழகான காலை பொழுதுல Neram Nalla Neram நிகழ்ச்சி வாயிலாக உங்க எல்லாரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கு நம்ம Neram Nalla Neram நிகழ்ச்சியில நமக்கு இருக்கக்கூடிய பல்வேறு ஜோதிடம், ஜாதகம், ஆன்மீகம் சார்ந்த கேள்விகளுக்கும் சந்தேகங்களுக்கும் ஒரு நல்ல வழிகாட்டியாக இன்றைய தினம் இணைந்திருக்கிறார் ஜோதிடர் பேராசிரியர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதன் அவர்கள். அவரை நிகழ்ச்சிக்கு வரவேற்றலாம். சார் வணக்கம்.
வணக்கம்மா. வணக்கம் நேயர்களே. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளம் கம் கணபதயே வரவரத சர்வஜனமே வசமானாய ஸ்வாகாகா. உலகெங்கும் வாழும் Puthuyugam தொலைக்காட்சி அன்பர்களே, என் நெஞ்சம் நிறைந்த நேயர்களே, உங்கள் வீட்டில் ஹாலில் உட்காந்துக்கிட்டு Puthuyugam தொலைக்காட்சியிலே எப்பொழுது இந்த நிகழ்ச்சி வரும் என்று ஒரு ஆனந்தமாக காத்து கொண்டிருக்கிறீர்கள் என்பது எனக்கு தெரியும். பார்க்கிற இடங்களிலெல்லாம் என்னிடம் அதை தெரிவிச்சுக்கிட்டே இருக்கீங்க. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர வேண்டும் என்றால் இந்த நிகழ்ச்சியை பயன்படுத்திக்கோங்க. உங்கள் கேள்விகளை கேளுங்கள், பதில் சொல்ல நான் தயாராக இருக்கிறேன். உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதன்.
உங்களை நாங்கள் கவனித்த வரைக்கும் நீங்கள் எப்போவுமே வந்து பாசிட்டிவாக பேசணும், எல்லாருமே சந்தோஷமாக இருக்கணும், மக்கள் வந்து நிம்மதியாக இருக்கணும் அப்படின்னு தான் சொல்லியிருப்பீங்க. எதிர்மறையான வார்த்தைகளை நீங்கள் பயன்படுத்த மாட்டீங்க சார். அதனால இன்றைய நிகழ்ச்சியில நம்ம வந்து பாசிட்டிவான ஒரு கேள்வியோட போயிடலாம். வாழ்க்கையில ஆனந்தமா, நீங்க சொன்ன மாதிரி ஆனந்தமா இருக்கணும், இன்பமாக இருக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும்?
ரொம்ப மகிழ்ச்சிமா. அதாவது இன்பமான வாழ்க்கையை தேடித்தான் எல்லாரும் போகிறோம்.
ஆமா
ஒரு இனிப்பான வாழ்க்கை எங்களுக்கு வேணும் அப்படின்னா அதற்கு முழுமுதற் கடவுள் விநாயகரை தரிசனம் பண்ணணும். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நேற்றிலிருந்து சங்கடகர சதுர்த்தி இன்னும் நடந்துகிட்டு இருக்கு.
ஆமா
அந்த சங்கடகர சதுர்த்தி. அப்போ சங்கடகர சதுர்த்தினாலே விநாயக பெருமான் தான். இந்த விநாயக பெருமானுக்கு என்ன பண்ணணும்னா, சர்க்கரை வள்ளி கிழங்கு இருக்குது பார்த்தீங்களா, அந்த சர்க்கரை வள்ளி கிழங்கை நல்லா வேக வச்சு தேன் கலந்து விநாயகருக்கு படைக்கணும்.
ம்
நம்ம வீட்டிலேயே இதை நம்ம செய்யலாம்.
ம் ம் ம்
நீங்கள் கோயில்களில் செய்தாலும் சரி, நம்ம வீடுகளில் கூட இதை நீங்கள் செய்யலாம். விநாயகருக்கு ஞாயிற்றுக்கிழமை அன்று உங்கள் வீட்டிலேயே சர்க்கரை வள்ளி கிழங்கை நல்லா வேக வைத்து தேன் கலந்து அவருக்கு படைத்து பாருங்கள். உங்களுக்கு காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் நீங்கள் நினைக்கிறீங்களே நான் குட் மார்னிங் சொல்லிட்டு ஆரம்பிக்கணும், குட் நைட் சொல்லிட்டு பொழுது முடிக்கணும்னு சொல்றீங்க பாருங்க, உங்கள் கருத்து நடக்கும்.
ஆமா.
அப்படியே ஒரு சந்தோஷமா அன்றைய பொழுது முழுவதுமே அமையும். அப்படி விநாயகருக்கு நீங்கள் இப்படி சர்க்கரை வள்ளி கிழங்கும் தேனும் கலந்து அப்படி படைத்து வந்தீர்களானால் உங்கள் வாழ்க்கையில் வரக்கூடிய செய்திகளெல்லாம் பாசிட்டிவான செய்திகளாக, இனிப்பான செய்திகளாக இருக்கும். வாழ்க்கை ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். செய்து பாருங்க. பலரும் செய்து பார்த்து வெற்றி கண்ட பரிகாரம் இது. செய்து பாருங்க.
இனிப்பான வாழ்க்கைக்கு இனிப்பான பரிகாரத்தோட இன்றைய நிகழ்ச்சி தொடங்குறோம்.
நிச்சயமா ஸ்வீட்டடு கொண்டாடுன்ட்டாங்க, அவ்வளவுதான்.
தொடர்ந்து பேசலாம். ஆமா, தொடர்ந்து பேசலாம். ஒரு அழைப்பாளர் இருக்காங்க. வணக்கம், Neram Nalla Neram. உங்க பேர் சொல்லுங்க.
ஹலோ, என் பேர் வனிதா மேடம்.
எந்த ஊர்ல இருந்துமா?
நான் செய்யார்லேருந்து பேசுகிறேன்.
சரி, கொஞ்சம் சத்தமா பேசுங்க. யாருக்கா கேக்குறீங்க?
என் தம்பிக்காக மேடம்.
தம்பியோட டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்கம்மா. அவரோட பேர் சொல்லுங்க.
மேகநாதன்.
சரி, டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்க.
இருபத்தி ஒன்று பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்பது.
இருபத்தொன்னு பதினொன்னு எண்பத்தி ஒன்பது. பிறந்த நேரம் சொல்லுங்க.
ஆமாம் மேடம்.
நான் வெள்ளிக்கிழமை நைட்டு ஒம்பது மணிக்கு மேடம்.
ம் ஒன்பது பிஎம். சரி, ராசி நட்சத்திரம் லக்னம் சொல்லுங்கம்மா.
ஆமாம். சிம்ம ராசி, பூர நட்சத்திரம், லக்னம் தெரியல மேடம்.
ம் சரி, தொடர்ந்து உங்க கேள்வியை கேட்கலாம். அன்பு தம்பிக்காக என்ன கேள்வி கேட்குறீங்க?
ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம்மா. உங்கள் அன்பு தம்பியுடைய ஜாதகம் சொல்லியிருக்கீங்க பார்த்தீங்களா?
ஐயா
அதில் வந்து பூரம் நட்சத்திரம் எல்லாமே சரியாக இருக்குமா.
ஆமாங்க.
ஆனால் அவருடைய கிழமை மட்டும் செவ்வாய்க்கிழமைம்மா, வெள்ளிக்கிழமை இல்லை.
ஆ
அது ஞாபகம் வச்சுக்கிடுங்க.
சரி
நீங்கள் கூட டேட்டா பர்த் சொல்லும்போது செவ்வாய்க்கிழமைன்னு எனக்கு காட்டுதா, தவறாக சொல்கிறீங்க முழுமையாக நினைச்சேன்.
சரி
அப்படி இல்லை, எல்லாம் கரெக்டாக சொல்லியிருக்கீங்க.
ஆ
பூர நட்சத்திரமெல்லாம் வருது, கிழமை மட்டும் செவ்வாய்க்கிழமை ஞாபகம் வச்சுக்கிடுங்க. உங்கள் கேள்வி என்னம்மா?
சரி சார், அவனுக்கு முப்பத்தஞ்சு வயசாகுது சார். எப்போ திருமணம் நடக்கும்னு கேட்கலான்ட்டு சார்.
சரிங்கம்மா. அப்போ இவர் ஜாதகத்தில் பாருங்க, இவர் பிறந்த லக்னம் வந்து தனுசு லக்னம். லக்னத்திலேயே சுக்கிரனும் சனியும் உட்கார்ந்துருச்சு. இப்படி சுக்கிரன் சனி கூடினவங்களுக்கெல்லாம் தாமத திருமணம்மா, ரொம்ப தடை தாமதம் அப்படி இருந்துக்கிட்டே இருக்கு. அதனால இவருக்கு இந்த திருமண செய்திக்கு இன்னைக்கு வந்து பெண் கிடைத்தால் போதும், அதுதான் இன்னைக்கு நாட்டுடைய நிலைமை இல்லைங்களா? நம்ம நிகழ்ச்சியில் நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கோம். அதனால இப்படித்தான் பெண் வேண்டும் என்று கேட்ட காலமெல்லாம் போயிருச்சு. அதனால் இவருக்கு திருமணம் வந்து நல்ல முறையாக நடப்பதற்கு இப்போ வயசு ஆயிடுச்சு, யதார்த்தத்தை நம்ம பார்க்கணும். ஒரு முப்பத்தஞ்சு வயசு ஆயிடுச்சுன்னா பொண்ணு கொடுக்க மாட்டேங்கிறாங்க இன்னைக்கு, நினச்சி கூட பார்க்க முடியல. அப்போ இதற்கு என்ன செய்யலாம்னா ஒரு பெரிய பரிகாரங்களாக நீங்கள் எடுத்து செய்யலாம். பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு கோயில், அந்த கோயிலில் நாகம் வைத்திருக்கக்கூடிய அம்மன், நம்ம ஊரில் கருமாரியம்மன் சொல்கிறோம் பாருங்க, நாகாத்தம்மன் சொல்கிறோம் பாருங்க, இந்த மாதிரி அம்மனுக்கு நீங்கள் வந்து வெள்ளிக்கிழமைகளில் அர்ச்சனை செய்து கொண்டு வரணும். வெள்ளிக்கிழமைகளில் இவர் பேரில் அர்ச்சனை பண்ணுங்க. அன்னைக்கு வீட்டில் சாப்பாட்டில் மொச்சப்பயிர் கொஞ்சம் சேர்த்துக்கிடுங்க. அப்படி அவர்கிட்ட மேகநாதன் சொல்லுங்க, அப்படி சேர்த்துக்கிட சொல்லி தொடர்ச்சியாக இந்த பரிகாரங்கள் செய்து வருகிற போது திருமணத்திற்கான வாய்ப்பு உண்டாகும்மா. வாழ்த்துக்கள்.
நன்றி. அழைத்தமைக்கு அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க, எந்த ஊர்ல இருந்து அழைக்கிறீங்க?
வணக்கங்கம்மா.
வணக்கம்மா, உங்க பேரு?
சுமதி, திருப்பூர்லேருந்து கூப்பிடுறேங்க.
சரி, யாருக்கா கேக்குறீங்க?
பையன் திருமணத்துக்காக கேட்குறேங்க.
பையனோட பேர் சொல்லுங்க, பிறந்த தேதி மாதம் வருடம் சொல்லுங்கம்மா.
ரவிராஜன், இருபத்தி நாலு ஒம்பது ஒன்பதாவது மாதங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு.
ம் இருபத்தி நாலு ஒன்பது தொண்ணூத்தெட்டு.
ஆமாங்க.
பிறந்த நேரம்மா?
காலையில் மூணு ஐம்பதுங்க, வியாழக்கிழமை.
மூணு ஐம்பது ஏஎம். ராசி நட்சத்திரம். சரி, ராசி நட்சத்திரம் லக்னம் சொல்லுங்க.
துலாம் ராசி, சுவாதி நட்சத்திரம், சிம்ம லக்கணம்.
சரிம்மா, தொடர்ந்து உங்க கேள்வியை கேட்கலாம். திருமணத்திற்காக கேட்குறீங்க இல்லையா?
ஆமாங்க.
சரி, பேசுங்கம்மா.
அம்மா வணக்கம்மா.
வணக்கங்க சார்.
எந்த ஊர்லேருந்து அழைக்கிறீங்க?
திருப்பூருங்க.
திருப்பூர். ரொம்ப மகிழ்ச்சிம்மா. அதாவது தம்பி ஜாதகத்தை பாருங்க, இவர் இங்கே சிம்ம லக்கணம் சொல்லிட்டீங்க, துலா ராசி, அற்புதமான நேரம் வருதுமா. லக்கணத்துக்கும் இப்போ பார்த்தீங்கன்னா குரு பகவான் லாபத்துக்கு வரப்போறாரு. மே மாதம் பதினாலாம் தேதி குரு பயிற்சி நடக்க போகுதுமா. அதில் வந்து குரு பகவான் லாபத்துக்கு வரப்போறாரு.
அதே மாதிரி ராசியையும் குரு பகவான் பார்க்க போறாரு. நம்ம தொலைக்காட்சியிலையும் குரு பயிற்சி பலன்கள் வரும் முழுசா, அதை பாருங்க நீங்க. அப்போ இவருக்கு இந்த குரு பகவானுடைய அந்த பலன் இருக்கு பாருங்க, அற்புதமான ஒரு பலன் தரப்போகுது. திருமண விஷயம் வரக்கூடிய மே மாதத்திற்கு மேலே இருந்து இவருக்கு நீங்க ஜாதகம் எடுத்துடலாம், பார்க்க ஆரம்பிச்சிடலாம். நல்ல முறையில் திருமண விஷயம் கூடி வருமா. மலைப்பகுதியில், அதாவது புதுக்கோட்டை, திருவண்ணாமலை, அப்படி மலைப்பகுதிகள் சொல்ற மாதிரிங்க, மலைப்பகுதி சேர்ந்த பெண்ணாக அவங்க இருப்பாங்க. வாழ்க்கை நல்ல முறையில் அமையும். இவருக்கு அந்த அயல் ஊரிலிருந்து ஒரு வாழ்க்கை அமைய போகுது. வெளி ஊர், வெளி மாநிலம் அப்படி வாழ்க்கை அமைந்தால் இவர் மிகச்சிறப்பாக இருப்பாருமா. வாழ்த்துக்கள்மா.
நன்றி அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க, எந்த ஊர்ல இருந்து அழைக்கிறீங்க? இணைப்புல இருக்கீங்க, தொடர்ந்து பேசலாம். உங்க பேர் சொல்லுங்க.
Hello ma'am,
வணக்கம்மா, நீங்க பேசுறது கேக்குது, உங்க பேர் சொல்லுங்க.
என் பேர் சுந்தரி.
எந்த ஊர்ல இருந்துமா?
நாங்கள் மதுரையிலேருந்து பேசுகிறோம் மேம்.
சரி, யாருக்கா கேக்குறீங்க?
மேம் எனக்காக தான் மேம் பேசணும்.
உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்கம்மா.
என்னுடைய டேட் ஆஃப் பர்த் பன்னெண்டு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறு மேம்.
பன்னெண்டு எட்டு அறுபத்தாறு.
ஆ அறுபத்தாறு.
பிறந்த நேரம் சொல்லுங்க.
காலை மார்னிங் அஞ்சு முப்பது மேம்.
காலை ஐந்து முப்பதா?
ஆ ஆமாம் மேம்.
சரி, ராசி நட்சத்திரம் லக்னம் ஒரு முறை.
ரிஷபராசி, மிருகசீர்ஷம் நட்சத்திரம், கடகலக்னம்.
ம் சரிம்மா, என்ன கேள்வியோ கேட்கலாமா?
மேம் என் பையன் என்னை விட்டு கொஞ்சம் ஆ வணக்கம் ஐயா.
அம்மா வணக்கம்மா. ஆ சொல்லுங்கம்மா, மதுரையில் எங்கே இருக்கீங்க?
மதுரையில் அவனியாபுரத்தில் இருக்கோம் சார்.
அவனியாபுரத்தில் இருக்கீங்க, மகிழ்ச்சிம்மா. சொல்லுங்க, யார் உங்களுக்கு என்ன தெரிஞ்சுக்கணும்?
சார் கொஞ்சம் என் பையன் என்னை விட்டு மேரேஜ் ஆயிடுச்சு அவங்களுக்கு, என்னை விட்டு விலகி இருக்காங்க.
சரி
நாங்கள் என்ன இப்போ எப்போ சேருவோம்?
சரி, அதாவதுமா இதில் இந்த பையனுடைய உங்களுடைய ஜாதகப்படி பையன் வந்து சற்று விலகி இருக்கத்தான் செய்வார். அதுதான் அவருடைய வாழ்க்கைக்கு நல்லது, உங்கள் வாழ்க்கைக்கு நல்லது அப்படின்னு தான் இருக்கு. ஒரு பெற்ற தாயுடைய மனநிலையை என்னால் புரிஞ்சுக்கிட முடியுமா? ஜோதிட ரீதியாக இருக்கிறத நான் சொல்றேனே தவிர ஒரு தாயுடைய மனநிலை தெரியுது. தள்ளி இருந்தால் கூட ஒரு பையன் அடிக்கடி பேசிக்கிட்டு இருந்தா, பழகிக்கிட்டு இருந்தா ஒரு மனசு நிம்மதி ஏற்படும். அதனால நீங்க இப்ப என்ன செய்யலாம் இதுக்கு அப்படின்னா, உங்களுக்கு நம்ம அற்புதமான கோயில் மதுரையில் இருக்கு பாருங்க, மீனாட்சி அம்மன் கோயில். அந்த மீனாட்சி அம்மன் கோயிலில் ஆஞ்சநேயருக்கு எதிர்த்தாப்புல தூண்ல தாயுமானவர் இருக்காரு பாருங்க. உங்களுக்கு தெரியுதா நீங்க நான் சொல்ற இடம்? தாயுமானவரை போய் நீங்க கும்பிடுங்க. தாயுமானவருக்கு கொஞ்சம் வெண்ணெய் காப்பு அப்படி சாத்துங்க. அப்ப வியாழக்கிழமையில வெண்ணெய் காப்பு சாத்தி நீங்க அந்த தாயுமானவரை மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலிலே இருக்கக்கூடிய அந்த தாயுமானவருக்கு நீங்க அப்படி செய்து வாங்க. அது நல்லபடியாக உங்க பையன் உங்கள்கிட்ட வந்து சேர்ந்த பிறகு வாழைத்தார் ஒன்று அவருக்கு நிவேதனம் செய்வதாக வேண்டிக்கிடுங்க. நல்ல முறையில் உங்களுடைய அன்பு மகன் உங்களுக்கு வந்து சேர்வாருமா. வாழ்க்கை இனிக்கும். வாழ்த்துக்கள்.
நன்றி அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க, எந்த ஊர்ல இருந்து அழைக்கிறீங்க?
வணக்கம் மேடம், நான் திருவாரூர்லேருந்து பேசுகிறேன் மேடம்.
உங்க பேர் சார்?
கதி கதிர்வேல் மேடம்.
சரி, யாருக்கா கேட்குறீங்க?
எனக்காக தான் மேடம்.
உங்களுடைய பிறந்த தேதி மாதம் வருடம் சொல்லுங்க சார்.
இருபத்தி ரெண்டு பன்னெண்டு எண்பத்தி எட்டு
இருபத்தி ரெண்டு பன்னெண்டு எண்பத்தெட்டு. பிறந்த நேரம்
பதினொன்று இருபது ஏஎம் மேடம்.
பதினொன்று இருபது ஏஎம். ராசி நட்சத்திரம் லக்னம் சொல்லுங்க.
ரிஷபராசி, மிருகசீரிஷ நட்சத்திரம், கும்பலக்னங்க.
ம் சரி, தொடர்ந்து உங்க கேள்வியை கேட்கலாம் சார்.
ம் சார் வணக்கம் சார்.
ஆ வணக்கம் ஐயா, சொல்லுங்க.
நல்லா சார் எனக்கு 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 சார் இந்த கடன் பிரச்சனை அதிகமாக இருக்குங்க.
சரி,
இன்னொன்று இந்த கிரகத்தில் வந்து ரொம்ப எல்லாம் வக்ரமாக இருக்குது கிரகம் எல்லாமே ரொம்ப அப்படின்றாங்க.
ஆமாம்,
அதுக்கு தான் என்னன்னு கேட்கலான்ட்டு.
ம் அதாவது என்னன்னா எல்லா கிரகமும் வக்கரமாக உங்களுக்கு ஆகலை. குரு பகவான் வக்கரமாக இருக்கார். இந்த பணத்தை தரக்கூடிய கிரகம் வக்கரமாக இருக்கு வச்சுக்கிடுங்களேன். நான் அனுபவத்தில் எப்படி பார்க்குறேன்னா, அந்த தசாபுத்தி நடக்கும்போது பணம் ரொம்ப டைட்டாக இருக்கு.
ஆமாங்க.
பணம் நிறைய கொடுக்குது வச்சுக்கிடுங்க. இப்போ குரு வக்கரமாக இருக்காரு, பணம் வந்து குரு புத்தி நடக்கும்போது, குரு தசை நடக்கும்போது பணம் வந்து ரொம்ப டைட்டாக இருக்குது. இப்போ உங்களுக்கு குரு தசை நடக்குது, பணத்தை கொடுக்குறாரு வச்சுக்கிடுங்க, ஹெல்த்தை பாதிப்பு கொடுத்துட்றாரு. பணமா ஹெல்த்தா, அதுதான் ஒரு கேள்வி. அப்படி அமைஞ்சு போயிருது. அதனால ஒரு ஒரு நெருக்கடி இருக்கும் இந்த மாதிரி ஜாதகத்துக்கு, நான் இல்லைன்னு சொல்லலை. அப்போ என்ன செய்யலாம் அப்படின்னா, சித்தர்கள் ஞானிகள் இவர்களை வழிபடணும். இப்போ யோகி ராம் சுரத்குமார் அப்படின்னு சொல்கிறோம், ஷீரடி பாபான்னு பேசுகிறோம், ராகவேந்திரரை சொல்கிறோம். இப்படி ஞானிகள் சித்தர்கள் இவங்களெல்லாம் நீங்கள் வந்து வழிபாடு செய்கிற போது உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும். இந்த வக்கர கிரகத்தை கண்டு நீங்கள் கவலைப்பட வேண்டாம். வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்படும். வாழ்த்துக்கள்.
சார், நாங்கள் வந்து சிறு தொழில் பண்ணுறோம் இல்லை குறு தொழில் பண்ணுறோம், எதுவாக இருந்தாலும் எங்களுடைய தொழில் வந்து ரொம்ப அற்புதமாக இருக்கணும். ஒவ்வொரு நாளும் காலையில் கடை தொடங் திறக்கும் போதே வாடிக்கையாளர்கள் வந்து குமியணும். இந்த கடை க்ளோஸ் பண்ணுற டைமில் வந்து லாபத்தை நாங்கள் அதிகப்படியாக ஈட்டணும். என்ன பண்ணலாம்?
அருமையான கேள்விமா. பெரிய கார்பரேட் கம்பெனியை நீங்கள் நடத்தலை, ஒரு சின்ன தொழில் நடத்துறீங்க. இந்த தொழில் வளர்ந்தா தானங்க என் குடும்பம் வாழ முடியும், ஜீவனத்துக்குரிய தொழிலைன்னு கேட்குறீங்க. ரொம்ப மகிழ்ச்சி. அப்படி சிறு குறு தொழில் நடத்தக்கூடியவர்கள் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய கடையில் தினந்தோறும் காலையில் ஒரு பித்தளை தட்டு எடுத்துக்கிட்டு அந்த தட்டில் கொஞ்சம் கல் உப்பு வைக்கணும்.
ம் சரி.
முடியாதவங்க பிளாஸ்டிக் தட்டு வச்சாலும் சரி, ஒரு தட்டில் கல் உப்பு, எவர் சில்வர் தட்டாக இருக்கக்கூடாது.
ம்
அந்த தட்டில் வந்து கொஞ்சம் கல் உப்பை நிரப்பி அதன் மீது மண் அகல் விளக்கு வச்சு தீபம் ஏற்றணும்.
ஓ.
இப்படி தீபம் ஏற்றி தினந்தோறும் நீங்கள் வந்து உங்கள் இஷ்ட தெய்வத்தை வழிபடலாம்.
ம்
ஆமாம், நீங்கள் வந்து குலசை மாரியம்மனை தான் கும்பிடுறீங்க அப்படின்னா அந்த மாரியத்தாளை கும்பிடுங்க. மனசில் நினைங்க, என்ன தெய்வத்தை நீங்கள் வழிபாடு செய்கிறீர்களோ அந்த தெய்வத்தை மனசில் நினச்சிக்கிட்டு அந்த கல் உப்பு போட்டு, கல் உப்புக்கு மேலே ஒரு மண் அகல் விளக்கு, நல்லெண்ணெய் போட்டு அதில் ஒரு பஞ்சுத்திரி தீபம் ஏற்றி முதல்ல வழிபாடு செய்து எனக்கு நிறைய வாடிக்கையாளர்கள் வரணும், என் பிஸ்னஸ் நல்லா இருக்கணும், என் பிஸ்னஸுக்கு இருக்கக்கூடிய திருஷ்டியெல்லாம் விலகணும்.
ம் ம் ம்
சரிங்களா? கொஞ்சம் தான் வளர்ந்துருப்பாங்க, அவனுக்குன்னே அவன் பெரிய ஆளாக இருக்கணும்னு உலகம் சொல்லிக்கிட்டு இருக்கோம் இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம். ம் ம்
அந்த திருஷ்டியெல்லாம் விலகணும் அப்படின்னு மனசால வேண்டிக்கிட்டு உங்கள் சாமியை நீங்கள் கும்பிட்டுக்கிட்டு பிஸ்னஸை தொடங்குங்க. படிப்படியான மாற்றங்கள், நல்ல மாற்றங்கள் ஏற்படும். அதே போல் நீங்கள் ஒரு சின்ன இட்லி கடையே போடுறீங்க. காலையில் நீங்கள் ஆரம்பிக்கும் போது ரெண்டு இட்லியை ஒரு வாழை இலையில வச்சு பக்கத்தில் வைங்க, காகங்களுக்குன்னு வச்சிருங்க, காக்கா வந்து சாப்பிட்டுட்டு போட்டும். அப்படி உயிர்களுக்காக வையுங்கள். அதுவும் உங்கள் பிஸ்னஸை நல்லா டெவலப் பண்ணி கொடுக்கும்.
நல்ல ஒரு பரிகாரம் சொன்னீங்க சார். நம்ம தொடர்ந்து பேசலாம். ஒரு அழைப்பாளர் இருக்காங்க. வணக்கம், Neram Nalla Neram. உங்க பேர் சொல்லுங்க.
வணக்கம் மேடம், நான் வெள்ளையம்மா, திண்டுக்கல் மாவட்டத்துலேருந்து பேசுகிறேங்க மேடம்.
எந்த ஊர்மா?
திண்டுக்கல் மாவட்டம் பல்லவிலேருந்து பேசுகிறேன் மேடம்.
சரி, யாருக்கா கேக்குறீங்க?
பையனுக்காண்டி பேசுகிறேன் மேடம்.
பையனோட பேர் சொல்லுங்க.
Sugreevan madam.
Date of birth சொல்லுங்கம்மா.
டேட் ஆஃப் பர்த் ஒம்பது ஒம்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு மேடம்.
ஒன்பது ஒன்பது
தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டு மேடம்.
தொண்ணூத்தெட்டு. சரி, பிறந்த நேரம் சொல்லுங்க.
பிறந்த நேரம் மணி செவ்வாய் இரவு மணி மூணு இருபதுக்கு மேடம்.
மூணு இருபதுன்னு அதிகாலை சொல்றீங்க.
அதிகாலை அதிகாலை மேடம்.
மூணு இருபது ஏஎம். சரி, ராசி நட்சத்திரம் லக்னம் சொல்லுங்க.
ராசி மீன ராசி, நட்சத்திர ரேவதி, லக்கணம் கடகம்.
ம் ம் சரிம்மா, உங்க கேள்வியை கேட்கலாம். அன்பு மகனுக்காக என்ன கேள்வி கேட்குறீங்க?
மேடம் சுக்கிரன் என் மகன் பேர் சுக்கிரன் தான் மேடம்.
ம்
பொண்ணு பார்க்கலான்னு இருக்கோம் மேடம். இந்த வருஷம் கல்யாணம் முடிக்கலான்னு இருக்கோம்.
சரிம்மா, சரி, தொடர்ந்து பேசலாம்.
அம்மா வணக்கம்மா.
ம் வணக்கம் சார். உங்களை ரொம்ப நாள் எதிர்பார்த்துட்டே இருந்தேன் சார்.
ரொம்ப மகிழ்ச்சிம்மா.
ஆமாம் மேடம்.
சுக்ரீவனுக்கு சுக்ரீவனுக்கு திருமணத்துக்கு வரன் தேடுறீங்க, ரொம்ப மகிழ்ச்சி.
ஆமாம் மேடம். ஆமாம் சார்.
ஆமாம் மகிழ்ச்சிம்மா. அதாவது இவருடைய ஜாதகம் பாருங்க, இவர் வந்து கடக லக்கணத்தில் பிறந்த ஆளு, ரொம்ப பாசக்கார ஆளு, அதெல்லாம் சந்தேகம் இல்லை.
ஆ ம் சரிங்க மேடம்.
பாசமும் இருக்கு, கோபமும் இருக்குமா, கூடவே கொஞ்சம் கோபம் இருக்கு தம்பிக்கு. இவர் வாழ்க்கையில் நீங்க பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல கல்யாணம் கூடி வரும். கொஞ்சம் பொறுத்து இருக்கணும் நீங்க. இப்போ இருபத்தஞ்சு நடக்குது பாருங்க, ஒரு வருஷம் சென்று கல்யாணம் ஆகும். சரிங்களா? இருபத்தி ஏழுல கல்யாணம் கூடி வரப்போது நல்ல வாழ்க்கை அமையுமா, நல்லா இருப்பாரு. ஏழரை சனி கொஞ்சம் தொடங்கிருச்சு, கோயில் குளத்துக்கு போகணும், பக்கத்தில் உள்ள சாமியை கும்பிட்டுக்கிட்டு இருக்கணும், கோட்டை மாரியம்மன் கோயிலுக்கு போக சொல்லுங்க, அம்மனை கும்பிட சொல்லுங்க, வாழ்க்கை நல்லா இருக்கும். வாழ்த்துக்கள்.
நன்றி. அழைத்தமைக்கு அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க, எந்த ஊர்ல இருந்து அழைக்கிறீங்க?
நான் கோயம்புத்தூர்லேருந்து பேசுகிறேங்க.
யாருக்கா கேட்குறீங்கம்மா?
எனக்காக கேட்கணுங்க.
உங்க பேர் சொல்லுங்க.
என் பேர் பானுங்க.
ஓகே, டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்கம்மா.
பன்னெண்டு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு.
ம் பன்னெண்டு பதினொன்று தொண்ணூறு. பிறந்த நேரம் சொல்லுங்க.
ஆமாங்க. ஒம்பது முப்பத்தி நாலு ஏஎம்.
ஒன்பது
முப்பத்தி நாலு.
முப்பத்தி நாலு ஏஎம். ராசி நட்சத்திரம் லக்னம் சொல்லுங்க.
ஆமாம். சிம்ம ராசி, உத்தர நட்சத்திரம், தனுசு லக்னம்.
ம் சரிம்மா, என்ன கேள்வி கேட்குறீங்க?
ஆ இல்லைங்க, கொஞ்சம் மனம் வந்து பாரமாக இருக்குங்க.
சரி
அந்த அதனால தான் என்ன ப்ராப்ளம்னு சொல்லி கேட்கலான்னு தான் கூப்பிட்டேங்க.
சரிம்மா, இன்னொரு வாட்டி கேளுங்க உங்க கேள்வியை.
இல்லைங்க, மனசு கொஞ்சம் சங்கடத்தில் இருக்குதுங்க.
சரிம்மா, கவலைப்படாதீங்க, தொடர்ந்து பேசலாம் சார் கிட்ட.
அம்மா வணக்கம்மா.
ஆ சொல்லுங்கள் சார். ரொம்ப நாளாக ட்ரை பண்ணிட்டு இருந்தேன், உங்களுக்கு கிடச்சிதுங்க சார்.
என்ன என்ன கஷ்டம் சொல்ல வரீங்கம்மா? இல்லை, நீங்கள் பேசுகிற அந்த வார்த்தை எனக்கு கொஞ்சம் தெளிவாக இல்லை, என்ன கஷ்டம் சொல்கிறீங்க?
இல்லை சார், மனசு கொஞ்சம் பாரமாக இருக்குங்க சார்.
சரிங்கம்மா, அதாவது சரிங்கம்மா சரிங்கம்மா அதாவது இதில் என்ன ஒரு அமைப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு அஷ்டமத்து சனி தொடங்குதுமா.
வீட்டில் கொஞ்சம் ப்ராப்ளம்னா அதனால தாங்க சார்.
சரிங்களா? ஏற்கனவே உங்களுக்கு வந்து நடக்கக்கூடிய திசை அமைப்புகள் ராகு திசை நடக்குது. அது குடும்ப வாழ்க்கை, உங்கள் பேச்சுக்கள், இதனால சில பிரச்சனைகளையும் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இப்போ அஷ்டமத்து சனியும் தொடங்குறதுனால அப்படி மனசுக்கு கொஞ்சம் சிக்கலாக தெரியுது, வேற ஒன்றும் இல்லை. இதுக்கு நீங்கள் என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, பௌர்ணமி வருது பாருங்க, பௌர்ணமி அன்னைக்கு சந்திரனை பார்த்து மனசால வேண்டி கிடணும். ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் சந்திரனை பார்த்து மனதால பிரார்த்தனை பண்ணிக்கிட்டே வாங்க. இந்த மனசு கஷ்டம் அப்படி மெல்ல மெல்ல குறைவதை நீங்கள் பார்க்கலாம். இல்லைங்க எனக்கு கொஞ்சம் வேகமாக பலன் தெரியணும் இப்போ உடனே அப்படின்னீங்கன்னா, பக்கத்தில் உள்ள கோயிலில் அம்மனுக்கு அபிஷேகம் பண்ணணும். என்ன அம்மன் கோயில் பக்கத்தில் இருக்கு பாருங்க, அதற்கு அபிஷேகத்திற்கு பன்னீர் வாங்கி கொடுங்க, தொடர்ச்சியாக அபிஷேகம் பண்ணிக்கிட்டு வாங்க. விரைவிலேயே இந்த மனம் நிம்மதி அடையுமா. வாழ்த்துக்கள்.
நன்றி. அழைத்தமைக்கு அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க, எந்த ஊர்ல இருந்து அழைக்கிறீங்க?
ஹலோ,
வணக்கம்மா, உங்க பேர் சொல்லுங்க.
வணக்கங்க. எங்கள் பேர், நான் ஜான்சி பேசுகிறேங்க, ஆத்தூர்லேருந்து பேசுகிறோம்.
சரிம்மா, யாருக்கா கேட்குறீங்க?
எங்கள் அண்ணன் பையனுக்கு கேட்கணுங்க.
அவரோட பேர் சொல்லிட்டு பிறந்த தேதி, மாதம், வருடம் சொல்லுங்கம்மா.
சிவகிரி சரண்ங்க.
ம்
பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி பதிமூணுங்க.
பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்து பதிமூணு.
ப ஆ பிறந்த நேரம் பதினொன்று பத்து.
பிறந்த நேரம் காலையிலையா இரவாமா?
அதுதான் தெரியலைங்க. அது சொன்னாங்க பதினொன்று பத்துன்னு சொன்னாங்க, காலையா இரவான்னு தெரியலைங்க.
சரி, ராசி, நட்சத்திரம், லக்னம் தெரியுமா?
ஆ சரிங்க. அவிட்ட நட்சத்திரம், கும்பராசி, மீன லக்கணங்க.
ம் ம் சரிம்மா, என்ன கேள்வியோ கேட்கலாமா?
அந்த தம்பி எப்படி படிப்பாப்புல, எதிர்காலம் எப்படி இருக்கும், நல்லா படிப்பாப்புலையா என்ன அப்படின்னு கேட்கணுங்க.
ம் சரிம்மா, சரி சரி, தொடர்ந்து பேசலாம்.
அம்மா வணக்கம்மா.
வணக்கங்க சார்.
ஆமாம், அவர் பிறந்தது காலையில் பதினொன்று பத்து தான்மா, அது சந்தேகம் ஒன்றும் இல்லை.
காலையில் காலை ஆ சரிங்க சார்.
சரிங்களா? காலையில் தான் திங்கக்கிழமை பிறந்திருக்கிறாரு.
ஆ ஆ சரி.
இவர் ஜாதகத்தில் என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ கொஞ்சம் படிப்பில் தடை தெரிஞ்சிச்சுன்னா கவலைப்பட வேண்டாம். தம்பி நல்லா படிப்பார், நல்லா படித்து வாழ்க்கையில் புகழோடு வருவார், அந்த அமைப்பு இருக்குது. இப்போ ஏழரை சனி நடக்குது, நல்லா படிக்கிற பிள்ளைகளை கூட கொஞ்சம் முடக்கி போடத்தான் செய்யும். அதை நினச்சிக்கிட்டு பிள்ளைங்க படிக்கலை அப்படின்னு சொல்லி ரொம்ப ப்ரெஷர் கொடுத்து நீ படித்து தான் தீரணும், காலையிலேருந்து ராத்திரி வரைக்கும் புஸ்தகம் கையுமா இருக்கணும்னு சொல்லக்கூடாது. சரிங்களா? இந்த அவரை கொஞ்சம் அப்படி ஃப்ரீயாக விடுங்க, அவர் நல்ல முறையில் படித்து வருவார், எதிர்காலம் சிறப்பாக இருக்குது. வாழ்த்துக்கள்.
சார், தங்கத்தோட விலை மட்டும் அதிகரிச்சுட்டே இருக்கு. எங்களுக்கு தங்க நகை வந்து அதிகரிக்கணும் அப்படின்னா நாங்கள் என்ன பண்ணணும்?
நல்லதுமா. அதற்கு முன்னால் நான் ஒரு சிறு செய்தியை சொல்ல வேண்டியிருக்கு. நம்மளுடைய பெருமக்கள் இந்த வியாபாரம் சம்மந்தமாக நீங்கள் ஒரு கேள்வி கேட்டீங்க பார்த்தீங்களா?
ஆமா,
அதில் எந்த இடத்துல இந்த கல் உப்பு வச்சு தீபம் ஏற்றணும் நம்முடைய நேயர்கள் கேட்டுக்கிட்டே இருக்காங்க.
எந்த திசையில?
வடகிழக்கு திசையில் இதை செய்யணும்.
சரி
அந்த கல் உப்பை என்ன செய்யணும் கேட்குறாங்க. நீங்கள் உங்கள் வீட்டில் மறுநாளைக்கு தண்ணீரில் கரைச்சிருங்க, இல்லாட்டா அன்று இரவே அதை தண்ணீரில் கரைச்சிருங்க. அப்படி செய்துட்டு வாங்க, திருஷ்டியெல்லாம் சரியாகும்.
சரி,
ஸோ நேயர்கள் கேள்விக்கு நம்ம பதில் சொல்லிட்டோம். அடுத்து தங்க நகை பற்றி நீங்கள் ஒரு கேள்வி கேட்டீங்களே, தங்க நகை பெருக வேண்டும் என்று சொன்னால் பௌர்ணமி அன்று இரவு எட்டு மணி அளவில் உங்கள் வீட்டிலேயே இரவு எட்டிலிருந்து ஒன்பதுக்குள் உங்கள் வீட்டிலேயே நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் நீங்கள் ஏதோ ஒரு அணிந்திருக்கக்கூடிய ஒரு நகை, அந்த நகையை வைத்து மகாலட்சுமிக்கு முன்னால் வச்சு மகாலட்சுமி பூஜை செய்யுங்கள். இதை வந்து பௌர்ணமி அன்றைக்கு செய்யணும். இரவு எட்டிலிருந்து ஒன்பதுக்குள் அப்படி பூஜையை பண்ணிட்டு மகாலட்சுமி அஷ்டோத்திரம் சொல்லி பூஜையை பண்ணிட்டு நகை நிறைய பெருகணும் மகாலட்சுமிகிட்ட வேண்டிக்கிடணும். இது எதுக்காக சொல்றோம்னா, மகாலட்சுமினா சுக்கிரனுடைய அதிதேவதை. அப்படி வேண்டுகிற போதுதான் உங்களுக்கு ஆபரண தங்கம் பெருகும், பெண்களுக்கு நிறைய தங்கம் சேரும்.
ம் ம்
அந்த வேண்டிக் கொண்டு பிறகு உங்க வீட்டில் வந்து வீட்டிலிருந்தே நீங்கள் சந்திரனை வழிபடலாம். முழு பௌர்ணமி சந்திரனை வழிபடுங்கள். நகை நிறைய சேரணும் அப்படின்னு வேண்டிக்கிடுங்க, நல்ல நகை சேரும், வாழ்க்கை மகிழ்ச்சியா இருக்கும்.
நன்றி சார். நம்ம தொடர்ந்து பேசலாம். ஒரு அழைப்பாளர் இருக்காங்க. வணக்கம், நேரம் நல்ல நேரம், உங்க பேர் சொல்லுங்க.
மேடம், நான் தஞ்சாவூர் தஞ்சாவூர் தண்டபாணி பேசுகிறேனுங்க.
ம் சரிங்க, யாருக்கா கேக்குறீங்க?
என் பொண்ணுக்காக கேட்குறேனுங்க.
பொண்ணோட பேரு, பிறந்த தேதி, மாதம், வருடம் சொல்லுங்க.
பொண்ணோட பேர் கார்த்திகாங்க.
ம்
பிறந்த பிறந்த தேதி இல்லை டேட் இருபது இருபது பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழுங்க.
ம் இருபது பத்து தொண்ணூற்றி ஏழு. பிறந்த நேரம் சொல்லுங்க.
என்ன தேதி? நாலு நாலு செவ்வாய்க்கிழமை.
நீங்களே பேசுங்கம்மா. பிறந்த தே பிறந்த நேரம் சொல்லுங்க.
திங்கக்கிழமை மதியம் ரெண்டு மணிக்கு செவ்வாய்க்கிழமைங்க.
சரி, ரெண்டு பிஎம்.
திங்கக்கிழமை ரெண்டு பதினஞ்சு.
ம் ரெண்டு பதினஞ்சு.
ஆமாங்க.
ராசி நட்சத்திரம் லக்னம் ஒரு முறை சொல்லிடுங்க.
ரிஷபராசி, மிருகசீர நட்சத்திரம், மகர லக்னம்.
ம் சரி, என்ன கேள்வியோ கேட்கலாம் சார்.
கல்யாணத்துக்கும் நாள் தள்ளி போயிட்டு இருக்குதுங்க.
ம்
எம்பிபிஎஸ் முடிச்சிருக்குதுங்க. அதுக்கு வந்து சீட்டு கிடைக்குமான்னு நீட் பிஜி.
சரி, தொடர்ந்து பேசலாம் சார். திருமணத்திற்காகவும் படிப்புக்காகவும் கேட்குறீங்க, தொடர்ந்து பேசலாம்.
ஐயா வணக்கம்.
சரிங்க. வணக்கம் சார்.
இவங்களுடைய திருமண செய்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நீங்கள் எதிர்பார்க்குறாப்புல நல்ல செய்தி வந்து சேரும். நீங்கள் வந்து அவங்க கேட்கக்கூடிய பிஜி எது சம்மந்தப்பட்ட படிப்பு நீங்கள் கேட்குறீங்க என்கிட்ட?
சரி. எ எம்பிபிஎஸ்சில் நீட் பிஜிங்க.
ஆ ஆமாம், மெடிக்கலுக்குரிய உயர் படிப்பை பற்றி படிப்பதற்கு கிட்டத்தட்ட ஒன்பது விதிகள் இருக்கிறது. நாங்கள் அந்த ஹையர் எஜுகேஷன் கிடைக்குமா அப்படின்னு கண்டுபிடிப்பதற்கு ஒன்பது விதிகள் இருக்கிறது. அது நிகழ்ச்சியில் ஒரு வரியில் சொல்லிட்டு போகிற பதில் அது இல்லை. ஆகவே நேரில் எங்களை ஒரு முறை சந்தியுங்கள். அந்த விதிகளை முழுமையாக நம்ம ஜோதிட ஆலோசனை செய்து பார்த்து விட்டு தான் உங்களுக்கு அந்த பதில் சொல்ல முடியும். வாழ்த்துக்கள்.
நன்றி அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க, எந்த ஊர்லேருந்து அழைக்கிறீங்க?
Hello ma'am.
வணக்கம்மா, உங்க பேர் சொல்லுங்க.
Hello ma'am.
அம்மா நீங்க பேசுறது கேக்குது, உங்க பேரு, எந்த ஊர்லேருந்து அழைக்கிறீங்க?
ஹலோ, திருப்பூர் மாவட்டத்துலேருந்து பேசுகிறேங்க மேம்.
சரி, யாருக்கா கேட்குறீங்கம்மா?
சிவ பொண்ணுக்காண்டி கேட்குறோம்.
பொண்ணோட பேரு, டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்க.
சிவசங்கரி, உத்திர நட்சத்திரம், கன்னிராசி,
டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் பிறந்த தேதி, மாதம், வருடம் சொல்லுங்கம்மா.
அஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி ரெண்டு, சனிக்கிழமை.
அஞ்சு பத்து ரெண்டாயிரத்து ரெண்டு.
சனிக்கிழமை ப பகல் பன்னெண்டு ஏழு பிறந்தது.
ம் பன்னெண்டு ஏழு பிஎம் வரும்.
ஆமாம் ஆமாம்.
ராசி நட்சத்திரம் லக்னம் சொல்லுங்கம்மா.
கன்னி ராசி, தனுசு லக்கணம்.
ம் கன்னி ராசி, நட்சத்திரம்
தனுசு நட்சத்திரம் உத்திர நட்சத்திரம் மேடம்.
என்னம்மா? சரி, என்ன கேள்வியோ கேட்கலாமா?
மேடம், பொண்ணுக்கு வந்து உடல் உபாதைகள் கொஞ்சம் இருக்குது, பீரியட்ஸ் ப்ராப்ளம்,
சரி, ஆரோக்கியத்துக்காக கேட்குறீங்க.
ஆரோக்கியம், அப்புறம் வந்து திருமணத்துக்காண்டி கேட்குறேன் மேம்.
சரிம்மா, தொடர்ந்து பேசலாம்.
அம்மா வணக்கம்மா.
ம் சரிங்க மேம். வணக்கம் சார்.
பாப்பாவுக்கு வந்து இந்த தனுசு லக்கணம் இப்போ ராகு திசை நடந்துக்கிட்டு இருக்குமா. இந்த ராகு திசை தான் இந்த பிரச்சனையெல்லாம் கொடுக்குது. தொடர்ச்சியாக வெள்ளிக்கிழமையில இவங்க வந்து அங்காள பரமேஸ்வரியை கும்பிட்டுக்கிட்டே வரணும். அங்காள பரமேஸ்வரி கும்பிட்டுக்கிட்டு மெடிக்கல் அட்வைஸ் எடுங்க. நல்ல கைனகாலஜிஸ்டாக பாருங்க. விரைவில் உடல் நலம் சரியாகும். அங்காள பரமேஸ்வரி வழிபாடு வெள்ளிக்கிழமைகள் பண்ணிட்டு வர சொல்லுங்கம்மா. வாழ்த்துக்கள்.
நன்றி அழைத்தமைக்கு. சரி, இன்றைய நிகழ்ச்சியில வாழ்க்கைக்கு தேவையான நாங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான ஆன்மீக குறிப்புகளாக இருக்கட்டும், பரிகாரங்களும் எங்களுக்காக இன்றைய நிகழ்ச்சியில சொன்னீங்க. நேர்கள் கேட்டு அவங்களுடைய ஜோதிடம் சார்ந்த கேள்விகளுக்கும் பொறுமையாக பதில் சொன்னீங்க. மிக்க நன்றி.
மிக நன்றிம்மா. இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் எங்களிடம் ஜோதிட ஆலோசனை பெற விரும்பினால் சென்னையில் டி நகர்லையும் நங்கநல்லூர்லையும் எங்கள் ஆஃபீஸ் ரன் ஆகிட்டு இருக்கு. நீங்கள் ப்ரேயர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு எங்களை மீட் பண்ணலாம். ஆன்லைன் கன்சல்டேஷனும் உண்டு. உங்கள் வாழ்க்கைக்கு வழிகாட்ட காத்திருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் பேராசிரியர் டாக்டர் நங்கநல்லூர் பஞ்சநாதன்.
நேர்களை மீண்டும் மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறோம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.